நான் சார்ந்திருக்கிற ஐந்திணை மக்கள் கட்சியின் சார்பாக புரட்சிகர வணக்கத்தை கூறிக்கொண்டு, பிஜேபி ஆர் எஸ் எஸ் சங்பரிவாரர் கூட்டம் இந்த நாட்டிலே முதன்மை எதிரியாக, ஒரு பகையாக இந்த ஆர் எஸ் எஸ் கூட்டம் யாரை முதன்மைப்படுத்தி இருக்கிறார்கள் என்று சொன்னால், முதலில் இஸ்லாமியர்கள், இஸ்லாமிய வழிபாட்டு தலங்கள், இரண்டாவதாக கிறிஸ்தவர்கள், அவர்களுடைய தேவாலயங்கள் இடிப்பது, அடுத்ததாக அம்பேத்கரிஸ்ட், அதற்கு அடுத்தாக பெரியாரிஸ்ட், இவர்கள் தான் இந்த ஆர் எஸ் எஸ் கும்பலுடைய, பிஜேபி கும்பலுடைய எதிரிகள். இவர்களை இந்த நாட்டை விட்டு வெளியேற்ற வேண்டும், இவர்களுடைய அடையாளங்களை அழிக்க வேண்டும், இவர்களுடைய வழிபாட்டை முறியடிக்க வேண்டும், இந்த நாட்டில இந்துத்துவம், இந்து ராஷ்டிரம் வர வேண்டும் என்பதுதான் இவர்களுடைய நோக்கம்.
இந்திய தேசம் என்பது அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கட்டமைப்பும் சரி, டாக்டர் அம்பேத்கர் உருவாக்கிய அரசியலமைப்பு சட்டத்திற்கு முரணாக செயல்பட முடியாது, கூடவும் கூடாது. ஆனால் அதற்குத்தான் இன்றைக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. டாக்டர் அம்பேத்கர் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை உருவாக்கி வடிவமைத்து எழுத்து வடிவம் கொடுத்து நாடாளுமன்றத்தில் சமர்ப்பித்து உரையாற்றுகின்ற உரை இருக்கிறதே, அந்த உரையை நண்பர்களே வாய்ப்பிருந்தால் இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நீங்கள் தேடி படிக்க வேண்டும். மதசார்பற்ற ஜனநாயக சோசலிச குடியரசு நாடு என்று சொல்கிறார். இதுதான் முகவை. இதை நீங்கள் திருத்தவே முடியாது என்று நாடாளுமன்றத்தில் அங்கம் வாங்கிவிட்டார். அப்படியானால் இந்த தேசத்தில் எல்லோருக்கும் வழிபாட்டு உரிமை உண்டு, வழிபாட்டு முறைக்கு முக்கியத்துவம் உண்டு.
அம்பேத்கர்னாலதான் நாங்க இங்க மேடை போட்டு அமர்ந்து பேச முடியுது, இங்க காவல்துறை பணியாற்ற முடியுது. மனிதன் மனிதனாக இருக்கிறான், அவனோட வேலையை அவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். இந்த சட்டம் சொன்ன விதிமுறைகளை பின்பற்றுவதனாலதான் வந்தது. நீ சொல்ற மணிநூலை பின்பற்றணும்னு வந்து சொன்னோம்னா நாங்க இந்துக்களை வாழ முடியாது, இந்துத்துவவாதியா தான் வாழ்ந்திருக்கணும். ஆயுதம் ஏந்தி வீதி தோறும் போராடி இருப்போம், எங்களுக்கு அறிவு வளர்ந்திருக்காது. ஆயிரம் அமித்ஷா வந்தாலும் சரிதான், நாங்க ஓங்கி ஒழிப்போம். புரட்சியாளர் அம்பேத்கரின் பெயரை இந்த கலங்கப்படுத்த யார் நினைத்தாலும் எங்கள் போராட்டம் ஓங்கி ஒழிக்கும் என்று சொல்லி வாய்ப்பு தந்தவருக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
சங் பரிவார கூட்டங்களுக்கு, இந்த தேசத்தினுடைய எதிரிகளுக்கு வயிற்றுல புளிய கரைக்கிறதுக்கு நீங்க ஒரு இடத்துக்கு போறீங்க, அந்த இடத்துல பேய் பிசாசு இருக்கு, சைத்தான் இருக்குன்னு நீங்க பயப்பட்டீங்கன்னா சு அப்படின்னு சொல்லணும்ல. அதுக்கு இந்த தேசத்துல எங்கெல்லாம் இந்த மாதிரியான சைத்தான்கள் வருவார்களோ அவர்களை பார்த்து சூன்னு சொல்லணும்ல. அப்ப எதை சொல்லி சொல்லலாம் அப்படின்னா, சு அம்பேத்கர், சு காந்தி, சு நேரு, திப்பு சுல்தான், காயிதே மில்லத், பெரியார், அண்ணா, ஜனநாயகம், மதசார்பின்மை, அரசியல் சாசன சட்டம், திராவிடம், தமிழ்நாடு அப்படின்னா அவன் விரண்டு ஓடி போயிருவான், தலை தெறிக்க ஓடி போயிருவான். அவனுக்கு பிடிக்காத வார்த்தை, அந்த வார்த்தையை நம்ம சொன்னோம்னா அந்த இடத்துல அவன் இருக்க மாட்டான். எனவே தோழர்களே, இந்த மாதிரியான சங் பரிவார கூட்டங்கள் எங்கெல்லாம் இருக்கிறதோ இந்த வார்த்தைகளை அதிகமாக உச்சரியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு, இந்த சம்பல் பகுதி மாவட்டத்தில் ஒரு மனு போகுது. நாம ஒரு வழக்க ஒரு மனுவை போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்தோம்னா அது கோர்ட்டுக்கு போய் ட்ரெயின்ல வர்றதுக்கு, விசாரணைக்கு வர்றதுக்கே பல ஆண்டுகள் ஆகும். நம்மெல்லாம் இந்திய தேசத்துல தான் இருக்கிறோம், ஒன்னும் அயல் தேசத்துல இல்ல. அப்படி விசாரணைக்கு வந்த வந்த வழக்கு தீர்ப்பு எப்போது கிடைக்கும் என்று சொன்னால் பல வருடங்கள் ஆகும். ஆனா சம்பல் மாவட்டத்துல ஒரு மனு நீதிமன்றத்திற்கு போகுது, அன்றைக்கே விசாரிச்சு அன்றைக்கே தீர்ப்பு அறிக்கையாக வெளியிடுறாங்க. நீங்கள் நாளைக்கு போய் அங்கே ஆய்வு செய்யலாம்னு சொல்றாங்க. அடுத்த நாள் காலையிலே போய் ஆய்வு செய்யறாங்க. முஸ்லிம்கள் தடுக்கிற பொய் பிரச்சாரம் செய்யப்படுகிறது. அடுத்த நாள் காலையில அவர்கள் போய் ஆய்வு செய்யறாங்க, முஸ்லிம்கள் தடுக்கல. அதே நாள் மாலை திரும்ப ஒரு ஆய்வுக்காக ஒரு கூட்டம் போகுது. அந்த கூட்டம் கையில சாக்கு, பெரிய பெரிய பொட்டி, இதையெல்லாம் தூக்கிட்டு போறாங்க. அப்ப முஸ்லிம்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு, நீங்கள் ஆய்வு தானே செய்ய வர்றீங்க, என்ன ஜாமான்களை தூக்கிட்டு போறீங்கன்னு நீங்கள்ட்ட காட்டிட்டு தூக்கிட்டு போங்க, அப்படிதானே? ஏதாவது இயந்திரம் எடுத்துட்டு போனீங்கன்னா அந்த இயந்திரம் என்னன்னு எங்கள்ட்ட காட்டிட்டு போங்க அப்படின்னு முஸ்லிம்கள் அதை தடுத்து கேட்கிறாங்க. ஏன்னா இவன் அதை கொண்டு போய் அந்த இடத்துல வச்சுவிட்டு வீடியோவை கூப்பிட்டு போட்டோவை கூப்பிட்டு காட்டி இந்த மாதிரிங்க இருந்துச்சுன்னு காட்டுறதுக்கு. அதனால அங்க கலவரம் வருகிறது. இந்த உண்மையை மீடியாக்கள் கூட, மோடி மீடியாக்கள், மோடி மீடியாக்கள் இதை உண்மைக்கு புறம்பான செய்தியை சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படி ஒரு கலவரம் அங்கே நடக்குது, பல உயிர்கள் அங்கே போகுது. இந்த தேசத்தினுடைய அரசியல் சாசன சட்டத்தை எழுதிய அம்பேத்கர் அவர்கள் பாராளுமன்றத்திற்கு முன்னால் இருந்து அரசியல் சாசன சட்டத்தை முன்மொழிந்து இயற்றிவிட்டு அவர் பத்திரிகையாளர்களை சந்தித்து விட்டு சொல்கிறார், நாம அனைவரும் ஒன்று சேர்ந்து நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து நாம் வணங்குவதற்காக ஒரு கோயிலை கட்டுகிறோம். அந்த கோயிலை எவ்வாறு நாம் மதிப்போம்? அந்த கோயில் இருக்கக்கூடிய தெய்வத்தை எந்த அளவிற்கு நாம் மதிப்போம்?
ஆனால் அதே கோயில்ல பிசாசு அன்றி விட்டால், பிசாசு போய் அங்கே குடிகொண்டு விட்டால் அதை நாம என்ன செய்வோம் என்று மக்களிடத்திலே நான் இந்த பொறுப்பை ஒப்படைக்கிறேன். இந்த அரசியல் சாசன சட்டத்தை எவர் ஒருவர் பிசாசாக இருந்து கைப்பற்றுகிறாரோ அவர்களை அந்த இடத்திலிருந்து அப்புறப்படுத்துவது இந்திய தேச மக்களினுடைய கடமை, பொறுப்பு என்பதனை அன்றைக்கு அம்பேத்கர் அவர்கள் உணர்த்தி விட்டு சென்றார்கள். அந்த உணர்வை ஒவ்வொரு இந்தியரும் கொண்டிருப்பார்களே ஆனால் இந்த பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்புவதற்குரிய பலவிதமான நடவடிக்கைகளை நாம் எடுத்தாகணும்.
இந்திய தேசத்தினுடைய இறையாண்மை கேள்விக்குறியாகிவிட்டது. இந்தியாவினுடைய ஜனநாயகம் கேலி கூத்தாகிவிட்டது. இந்தியாவுடைய வரலாற்றை பிரித்து ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தத்தை இந்த நாட்டினுடைய சட்டங்களாகவும் இந்த நாட்டினுடைய திட்டங்களாகவும் மாற்றுவதற்கு இந்த ஆட்சியில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி தலைமையிலான அரசு செய்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த நாடு ஜனநாயக நாடுதான என்ற கேள்வி எழுகிறது. அப்படித்தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய இறை இல்லங்களை கொஞ்சம் கொஞ்சமாக திறக்கூடிய வேலையை இந்த நாட்டில் இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அரசு செய்கிறது என்று சொன்னால் நாம் கேட்கின்றோம், இந்திய நாட்டிற்கும் நரேந்திர மோடி கூட்டத்திற்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? உச்ச நீதிமன்றங்கள் எல்லாம் உச்சி குடிமை மன்றங்களாக மாறிவிட்டன என்று தந்தை பெரியார் ஏற்கனவே சுட்டிக்காட்டிய செய்தி இப்பொழுது நாம் நினைவுக்கு வருகிறோம். நாம் உறக்கச் சொல்கிறோம், நீதிகள் வழங்கவில்லை, மாறாக நீதிகள் விற்கப்படுகிறார். நம்மளுடைய பேசின தோழர் ரஞ்சன் கோகாய் இந்த நாட்டினுடைய இறையாண்மையை, இந்த நாட்டினுடைய சமூக நீதியை, இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை கேலி கூத்தாக்கி இருக்கிறார் என்று சொன்னால் நாம் சிந்திக்க வேண்டும். அன்பிற்குரியவர்கள், அயோத்தியில பாபர் மசூதியை இடிச்சு அங்க மிகப்பெரிய கலவரத்தை உண்டாக்கிய பொழுது தெற்கில் ஒரு கலவரம் வறுமையானால் அதில் அடியேன் முத்துராமலிங்கத்தை தாண்டிதான் அந்த கலவர கும்பல்கள் இங்க வரணும்னு சொல்லி அப்படிப்பட்ட மண் இந்த மண். உலகத்துல பல்வேறு நாடுகள் இருக்கிறது, எந்த நாட்டிற்கும் கிடைக்காத சிறப்பம்சம் இந்தியாவிற்கு இருக்கிறது. அதுதான் பன்முகத்தன்மை கொண்ட இந்தியா, வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட இந்தியா. பாஜக ஆட்சி பொறுப்பிலிருந்து வந்தது ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு நல்ல விஷயம், மக்கள் எதிர்க்காத ஒரு விஷயத்த இந்த மோடி தலைமையிலான அரசு செஞ்சிருக்கான்னு கேட்டோம் சொன்னா உறக்க சொல்வோம். அப்படி சொன்னா கேள்விக்குறிதான், எந்த சட்டமும் இல்ல. மாணவர்களுக்காக கொண்டு வந்த நீட் சட்டம், நீட் தேர்வு மாணவர்கள் விரும்பினானா அதனால பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் இழந்ததுதான் மிச்சம். ஜிஎஸ்டி பல பிரச்சனை, இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை பிரச்சனை தொடர்ச்சியா நீ கொண்டு வந்து இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சமூக நீதியை, நல்லிணக்கத்தை சிதைக்கக்கூடிய வேலையை தான் பாஜக அரசு செய்கிறது. இப்ப அதை முடிச்சுட்டு எங்க வந்துட்டான்? யூபிக்கு. அவங்களுடைய நோக்கம் எங்கெங்க இருக்குது? யூபியில இப்ப கையை வச்சிருக்காங்கல்ல, இதுக்கு முன்னாடி கேன்வாபி காசியில ஒரு பள்ளிவாசல்ல சிவலிங்கம் இருந்துச்சுன்னு சொல்லி அங்க ஒரு மசூதியை கைப்பற்றக்கூடிய ஒரு வேலை. அடுத்து மதுரா, அடுத்து வந்து அஜ்மீர் தர்கா, இன்னும் சொல்றான் தாஜ்மஹால் சொல்றான். அந்த அயோக்கிய பயிரோட இந்தியாவுடைய விடுதலை வரலாற்றில் இருக்கக்கூடிய சதவிகிதத்தை விட உயிரிழந்த சதவிகிதம் இந்த சமூகத்திற்கு அதிகம்.
மோடி அரசு, யோகி அரசு,
மோடி அரசே, யோகி அரசே,
பாஜக அரசு, பாஜக அரசு,
பாஜக அரசே, பாஜக அரசே,
தூண்டாதே, தூண்டாதே, மத கலவரத்தை தூண்டாதே, பிளக்காதே, பிளக்காதே,
தூண்டாதே, தூண்டாதே, மத கலவரத்தை தூண்டாதே, பிளக்காதே, பிளக்காதே,
பிளக்காதே, பிளக்காதே,
பிளக்காதே, பிளக்காதே,
இந்து முஸ்லிம் உறவை
இந்து முஸ்லிம் உறவை
பிளக்காதே, பிளக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே, அரசியல் சாசன சட்டத்தை சிதைக்காதே.
பிளக்காதே, பிளக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே, அரசியல் சாசன சட்டத்தை சிதைக்காதே.